ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். அதாவது எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நீங்க கேட்கக்கூடிய பலன் நட்சத்திர பலன் ஒவ்வொரு வீடியோவா கொடுங்க சொல்லி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதை பத்தின பலன் தான் இப்ப நட்சத்திர பலன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட ஒரு பலனை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய குணம் என்ன, இதுல என்ன பார்க்க போறோம்னா உங்களுடைய குணம் என்ன, நீங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் இல்ல இருக்கக்கூடாது, இதை பத்தி தான் ஃபுல்லாகவே இந்த வீடியோல பார்க்க போறோம். அது இல்லாம உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு சொல்லுவாங்க, இதான் விதி ஜாதகம். நட்சத்திரத்தை வச்சு உங்களுக்கு என்ன திசைகள் நடக்குது, என்ன புத்திகள் நடக்குது, அந்த திசை புத்தி வரும்போது உங்க உங்களுடைய வயசுக்கு ஏத்தாப்புல அங்க என்னென்ன பலனை ஒவ்வொரு கிரகம் கொடுக்கும், இதையும் பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான். இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பொதுவான கேரக்டர், நீங்க எந்த விஷயத்துல போகணும், எந்த விஷயத்துல போனா உங்களுக்கு யோகமா இருக்கும், இதை நீங்க ஃபாலோ பண்ணாவே எல்லாமே உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையோட ரகசிய பலன். இந்த பலன் நட்சத்திர பலன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒவ்வொரு திசா புத்திக்கும், அதாவது நீங்க ஒரு நட்சத்திரம் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன திசை வரும், என்னென்ன புத்தி வரும், எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது, இதை பத்தியும் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மூல நட்சத்திர அன்பர்களே, பொதுவாக இந்த மூல நட்சத்திரம் எதுலையுமே என்ன சொல்லுவாங்கன்னா பயங்கரமான ஒரு ஞாபக சக்தி உள்ள நட்சத்திரம் இந்த மூல நட்சத்திரம் சொல்றாங்க. ஏன்னா இதோட அதிபதி கேது பகவான். இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லி கொடுக்க வேணாம், அதை பார்த்தவொடனே செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்கள்ட்ட இருக்கும் அப்படிங்கிறாங்க. பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க, பயங்கரமா யோசிக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும், குறுகிய மனப்பான்மை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும், ரொம்ப தனிமையை விரும்பக்கூடிய குணம் இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்கள்ட்ட இருக்கும். இவங்க உண்டு வேலை உண்டுன்னு இருப்பாங்க.
சில பேர் பாருங்க, ரொம்ப ஆன்மீகத்துல அதிகமா ஈடுபாடு பண்ணிடுவாங்க. அது அது யாரா இருந்தாலும் சரி, அந்த சிந்தனை அதிகரிக்கும். தெய்வ வழிபாடு பண்றக்கூடிய, இறைவனை வழிபாடு பண்ணக்கூடிய சிந்தனை இவங்கள்ட்ட எப்போதுமே அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்துல இறங்கிட்டா அந்த விஷயத்துல கடைசி மட்டும் போயிட்டு அந்த விஷயத்த ஃபுல்லா இறங்கி அந்த வேலையை பார்க்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருப்பாங்க அப்படிங்கிற நம்ம வார்த்தையை சொல்லலாம். இவங்களுக்கு எதையுமே நீங்க சொல்லிக் கொடுக்க தேவை கிடையாது, அவங்களுக்கு எல்லாமே புரியும். நல்ல ஒரு ஞானமான குணம், ஞானமான வழி எல்லாமே இவங்கள்ட்ட உண்டு. ஏன்னா இவருடைய அதி இதுக்குடைய அதிபதி யாரு? கேது பகவான் வர்றதுனால பயங்கரமான ஞானம் இருக்கும். மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் தனி மைண்டு, தனி கெப்பாசிட்டி. அது மட்டும் இல்லைங்க, இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டா இயற்கைக்கு மாறான விஷயம் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. எது மட்டும் போகணுமோ எல்லா விஷயத்திலையும் போய் இறங்கி செயல்பாடு செய்யக்கூடிய ஒரே நட்சத்திரம் இந்த மூல நட்சத்திரம். பெரிய பெரிய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள்லாம் பாருங்க, இந்த தொடர்பு இருக்கும். கேது பகவானுடைய தொடர்பு இருந்தாதான் பெரிய பெரிய மகான்கள், ரிஷிமார்கள்லாம் பாருங்க இந்த சிந்தனைக்கு போவாங்க. கொஞ்சம் இவங்களுக்கு அந்த கேது வந்துட்டா ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும் லைஃப்ல மட்டும், மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க மட்டும். ஆனா யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஆரம்பத்திலே வறுமையை கண்டு கண்டுதான் வருவாங்க. மனிதனுடைய வாழ்க்கை நிறைய கஷ்டத்தை பார்த்து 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 தான் ஒவ்வொரு இடமும் ஸ்டெப் எடுத்து முன்னேறி வரக்கூடிய ஒரே நட்சத்திரம் இந்த மூல நட்சத்திரம் தான். எடுத்தவனே பெரிய செல்வந்தரா ஒரு சிலர் வரமாட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஆரம்பத்துல மருத்துவ செலவு, வரைய செலவுகள், பெற்றோருக்கு நிறைய சங்கடங்கள், இதெல்லாம் பார்த்துதான் இந்த மூல நட்சத்திரக்காரர்கள் வளர்ந்து வருவாங்க அப்படிங்கிற வார்த்தை நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட மூல நட்சத்திர அன்பர்களுக்கு எல்லாரும் ஒரே மாதிரி நீங்க இருக்க மாட்டீங்க. இப்ப பாருங்க, இதுல நாலு பாதம் முழுக்க வரும். மூல நட்சத்திரம் ஃபுல்லா நாலு பாதம் முழுக்க தனுசு ராசியில மட்டும்தான் வரும். அது குருவுடைய நட்சத்திரத்தை, குருவுடைய ராசினால அங்கே உள்ள குணமே வேற. அதனாலதான் எல்லா விஷயத்திலையுமே பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம், குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். இந்த நாலு பாதத்துல பிறந்தவங்க இப்ப இந்த நாலு பாதத்துடைய குணம் எப்படி இருக்கும், நாலு பாதத்துல பிறந்தவங்க எந்த தொழில போனா நல்லா இருக்கும், எந்த துறை இவங்களுக்கு சிறப்பா இருக்கும், அதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ. இது எப்படின்னா, இதுல ஒரு சின்ன நீங்க பாத்துக்கணும். உங்க லக்னத்துல இருந்து இப்ப நான் பேசுறேன்னா, மூலத்துல பத்தி பேசுறேன்னா, மூல நட்சத்திர நட்சத்திர அதிபதி கேது பகவானா வர்றாரு. ஒருவருடைய மனிதன ஜாதகத்துல நட்சத்திர அதிபதி கெட்டு போயிடக்கூடாது. கெட்டு போகாம நல்லா இருந்தாதான் இங்க நல்ல பலனை கொடுப்பார். இப்ப கேது வந்து உங்களுக்கு ஒரு சில பேருக்கு பாதக அதிபதி வரக்கூடாது, மாரக அதிபதி வரக்கூடாது, லக்னத்துக்கு மறைஞ்சிடக்கூடாது, ஆறு எட்டு பன்னெண்டு தாமம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பலன்கள். ஏன்னா என்ன சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய நட்சத்திர பலன் கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி நட்சத்திர பலன் கொடுக்கும்போது எல்லாருமே நிறைய சப்போர்ட் கரெக்டா இருக்கு, துல்லியமா இருக்குன்னு சொல்ற சொல்றீங்க. இருந்தாலும் உங்க லக்னத்துல இருந்து அந்த கிரகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் நான் கொடுக்குறேன்னா, என்ன நம்ம ஸ்பெஷல் கொடுக்குறோம்னா, ஒவ்வொரு திசையும் புத்தியும் உங்களுக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, எந்த கிரகம் திசை நல்லா இருக்கும், எந்த கிரக திசை நல்லா இருக்காது, இதுக்கான வீடியோ கடைசி மட்டும் பாருங்க, அதுல கண்டிப்பா கொடுக்குறோம். இப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களுடைய குணம் எப்படி இருக்கும்? அதாவது மூல நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க பாருங்க, எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எப்படி ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க? தன்மானத்தோட இருப்பாங்க. தைரியமான குணம் இருக்குங்க, பயப்பட மாட்டாங்க, எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, எதுக்குமே அஞ்ச மாட்டாங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் மூணாவது ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க பாருங்க, எதுக்குமே அஞ்ச மாட்டாங்க, எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. எந்த வேலையும் சொன்னாலும் அந்த வேலையை செஞ்சு முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க உணர்ச்சி வசப்படுவாங்க, யாருக்கிட்டையும் அனாவசியம் பேச்சு வச்சுக்க மாட்டாங்க. நேர்மையான குணம் இருக்கும், நேர் வழியில இருப்பாங்க, அரசாங்க தொடர்புல போவாங்க, அரசு மூல அனுகூலத்துல இருப்பாங்க. நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் நிறைய பேர் ஈடுபாடு பண்ணுவாங்க. இல்ல மண்மனை சம்பந்தப்பட்ட பிசினஸ், இது எல்லாமே பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், வண்டி வாகனம், பூமி, சொத்து, இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்ணுவாங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடு ஈடுபாடு பண்ணுவாங்க. அரசியல்வாதியா நிறைய பேர் கூட இருக்கலாம், இல்ல அரசாங்க சம்பளம் வாங்கலாம் அப்படிங்கிற தகுதி யாருக்கு மூல நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு இருக்குதுங்க. அதான் சொல்றல, நிர்வாக திறமை, திறமை, மைண்ட் கெப்பாசிட்டி, தைரிய குணம் எல்லாமே இந்த மூல நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க இருக்கணும், இருப்பாங்க. அந்த நட்சத்திரத்துல பிறந்த அந்த குணம் அப்படியே இருக்கும், தைரிய குணம் விடாது. அடுத்த மூல நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. அப்படியே பார்த்த உடனே ஒருத்தர் அப்படியே கவரக்கூடிய குணம் சூப்பரா இருக்கும். கலைகளை ரொம்ப விரும்புவார். ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க எடுத்து பாருங்க, சும்மா ஒரு ஓவியம் வரைய சொல்லுங்க, அழகா அப்படியே அழகா சூப்பரா ஹேண்ட் ரைட்டிங்னா பாருங்க சூப்பரா இருக்கும். ரொம்ப குடும்பத்தோட சிந்தனை அதிகமா இருக்கும். நிறைய கற்பனை திறன் பண்ணுவாங்க. நிறைய ஒரு ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை நைட்டு ஃபுல்லா திங்க் பண்ணி அந்த கற்பனை இப்படிதான் அந்த வேலை இருக்குன்னு சொல்லி கரெக்டா திங்க் பண்ணி அந்த வேலையில இறங்கக்கூடிய குணம் மூல நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. ரொம்ப நாகரிகமான குணம், குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு பிடிவாத குணம், பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் இவங்கள்ட்ட உண்டுங்க. மூல நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க கலை இசை நாட்டம் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற வார்த்தையில சொல்லலாம். தன்னுடைய குடும்பத்து மேல, தன்னுடைய மனைவி மேல, எப்போதுமே வருமானத்து மேல, காசு பணம் வருமானம் இன்கம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதிகமா செலவு பண்ண மாட்டாங்க. ஒரு விஷயத்துல முடிவு பண்றா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. அதான் இவங்களோட ஸ்பெஷலே. மூல நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க.
ஆனா கரெக்டா ஒரு விஷயத்த இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்த முடிச்சுட்டு தான் வெளில வருவாங்க. அந்த குணம் அப்படியே இருக்கும். அடுத்து மூல நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க எத்தனாம் பாதம்னு பார்த்துக்கிட்டு அந்த பலனே பார்க்கணும். இப்ப மூணாம் பாதத்துல பிறந்தீங்கன்னா உங்களுடைய குணம் பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் உங்கள்கிட்ட இருக்கும். எப்படி இருக்கும்? பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம் நிறைய பேர்கிட்ட இருக்கும். அரசியல் தாக்கம், அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம், அடுத்து பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, நிறைய ஒரு யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம், பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். மூல நட்சத்திரத்துல மூணாம் பாதத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டேலண்டான குணம், நல்ல ஒரு புத்திசாலி குணம், பயங்கரமா இங்க சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம், இது எல்லாமே இவங்கள்ட்ட உண்டுங்க. அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, நிறைய பேர் பாருங்க, கல்வி நிறுவனம், பெரிய பெரிய கல்வி நிறுவனம் நடத்தக்கூடிய குணம், ஒரு பத்து பேருக்கு அறிவுரை சொல்லப்படக்கூடிய குணம், கமிஷன் ஏஜென்சி, ஐடிஐ ஃபீல்டு, இது எல்லாமே இவங்க இருப்பாங்க. டீச்சிங் லைன்னா நான் பயங்கரமா இருப்பாங்க. நர்சில் பிறந்தவங்க டீச்சிங், நாலு பேருக்கு போதனை சொல்றது, அறிவால சம்பாதிக்கக்கூடிய விஷயம், ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய விஷயம், இது எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இந்த மூணாம் பாதத்துல பிறந்தவங்க ஆளுக்கு ஏத்தாலும் தன்னை மாத்திப்பாங்க. நல்லவரா நல்லவர், கெட்டவனா கெட்டவர், எப்படி அவருடைய குணமே மாறும். வேஷம் போடுவார் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க. ஆனா காரியத்துல கண் மாதிரி இருப்பார். எது? இந்த மூல நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க. சாணக்கிய குணம்னு சொல்லுவாங்கல்ல, காரியவாதின்னா இவங்களை சொல்லணும். ஆனா புத்தி அறிவு திறமை பயங்கரமா இருக்கும். அடுத்து மூல நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க எதுலையுமே இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி? ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த லட்சியத்தை அடையாம வெளியில வர மாட்டாங்க. குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பொறுமையா பார்க்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பார்க்கக்கூடிய பக்குவமான குணம் இவங்கள்ட்ட உண்டு. ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு தைரிய குணம் இருக்கும். ஒரு குடும்பத்தை எடுத்து கொஞ்சம் இரக்க குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். தனிமையை விரும்புவாங்க. ஒருத்தர் உதவின்னு வந்துட்டா இவர் மாதிரி யாரும் உதவி பண்ணக்கூடாது. நிறைய ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும் இவங்கள்ட்ட. தெய்வ வழிபாடு, அது எந்த தெய்வம் வந்தாலும் சரி, எல்லா வழிபாடுலையும் பயங்கரமா இருப்பாங்க. நிறைய கற்பனை திறன் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு வேலையுடைய கற்பனையை அப்படியே திங்க் பண்ணிடுவாங்க. இவங்க சொன்னாலும் கேட்பாங்க, அவங்க சொன்னாலும் கேட்பாங்க. ஆனா இறுதி முடிவு இவங்க தான் எடுப்பாங்க. லட்சியவாதி இவங்க. நிறைய பேர் நீர் சம்பந்தப்பட்ட வேலை, உணவு சம்பந்தப்பட்ட வேலை, அடுத்து வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட வேலை, இடம் பூமி வாங்கி வைக்கிறது பண்றது, இது மாதிரி நிறைய விஷயத்துல ஈடுபாடு பண்ணுவாங்க. கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே பண்ணக்கூடிய தகுதி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட குணம் இவங்கள்ட்ட இருக்கு. இதான் நாலு விதமான குணம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தக்கூடிய குணம். இதுல பாருங்க, என்ன திசை உங்களுக்கு யோகமான திசை? ஆரம்ப திசைக்கு பொதுவா இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஆரம்ப திசை என்ன திசை வரும்? கேது திசை வரும்.
என்ன வரும்? கேது தசை. கேது தசைங்கிறது பொதுவா பாருங்க, பயங்கரமான ஞானம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். கேது தசை வரும்போது பயங்கரமா படிப்பு கல்வி ஞானம் இருக்கும். கேது போய் ஒரு சில பேர் கெட்டு போயிட்டாருன்னா இங்க சரியா இருக்காது, அங்க தடையை பார்த்துருவாங்க. எப்படின்னா கேது கெட்டு போயிடக்கூடாது. ஏன்னா ஆரம்பத்துல கேது தசை ஒரு சில பேருக்கு சரியில்லைன்னா கொஞ்சம் குழந்தையா இருக்கும்போது ஏழு வயசு விட்டு பயங்கரமா படுத்தி எடுத்துக்கணும். ஆஸ்பத்திரி செலவு, மருத்துவ செலவு, விரைய செலவு, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துருவாங்க. ஆனா கேது நல்லா லக்னத்துல இருந்து நல்லா யோகமா இருந்தாருன்னா சூப்பரான யோகத்தை கொடுத்து போயிடும். கேதுக்கு அப்புறம் சுக்கிரதசை வரும் பாருங்க, இருபது வருஷம், இருபத்தி ஏழு வயசுக்குள்ள இவருக்கு கல்யாணம் முடிஞ்சிடும். திருமண வாழ்க்கை பினிஷிங் ஆயிரும். திருமணம் சீக்கிரம் பண்ணக்கூடிய தகுதி இவங்களுக்கு வந்துரும். வேலையும் வந்துரும், திருமணம் வந்துரும், ரெண்டுமே நிறைய பேர் கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிரதசை வரும்போது உங்களுக்கு கொடுத்துரும். சுக்கிரதசை ஒரு சில பேர் நல்லா சுக்கிரன் நல்லா இருந்தா நல்லா டாப்புக்கு வந்தவங்க பல பேர், லாப வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம் எல்லாத்தையும் டாப்பா வருவாங்க. இவங்க மாதிரி யாரும் பயங்கரமா திங்க் பண்ண முடியாது. திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். சுக்கிரதசை சுக்கிரன் கெட்டு போயிட்டாருன்னா கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, லாப பிரச்சனை, வருமான பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த பாக்குற அப்படியே வரும். அடுத்து சூரிய தசை வந்தா இவங்களுக்கு ஒரு பலவீனத்தை கொடுத்துரும். குடும்பத்துல செலவு, தந்தைக்கு தாய்க்கு உடம்பு உபாதைகள், இது மாதிரி நிறைய சந்திக்கிறது, நிறைய ஒரு தடைகளை சந்திக்கிறது, அரசாங்க அரசியல் மூலம் நிறைய ஒரு பிரச்சனை சந்தி, இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை சந்திக்கிறாப்புல அந்த சூரிய தசை உண்டு பண்ணும். ஆனா சூரியன் நல்லா இருந்தா அரசாங்க வேலை கிடைச்சிரும், இல்ல அரசு மூலம் நிறைய அனுகூலங்கள் வரக்கூடிய அமைப்பு வந்துடும். அடுத்து சந்திர தசை சூப்பரா இருக்கும், பத்து வருஷம் சந்திர தசை வந்தாவே பாருங்க இவங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். ஆனால் ஒரு சில கண்டத்தை ஒரு பத்து வருஷத்துல கொடுக்கும். கண்டம்னா பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, இது மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்பு வரும். ஆனா செவ்வாய் தசையும் வந்துச்சுன்னா செவ்வாய் தசை நல்ல ஒரு குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கொடுத்துரும். ஆனா செலவையும் நிறைய கொடுக்கும். செவ்வாய் தசை ரொம்ப சுபகா செலவு பண்ணிக்கணும். இதான் இந்த மூல நட்சத்திரத்துடைய தசா புத்தி. அப்ப உங்களுக்கு எந்த தசை யோகமா இருக்கும்? சுக்கிர தசை ஓகே, கேது தசை ஓகே, சூரிய தசை அது லக்னத்தை பொறுத்து தான் சொல்ல முடியும். சூரிய தசை எப்போதுமே நல்ல யோகத்தை கொடுக்கும். சந்திர தசை கொஞ்சம் கவனமா இருக்கணும். செவ்வாய் தசை நல்ல யோகத்தை கொடுக்கும். ராகு தசை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வாழ்க்கையில நிறைய விஷயத்த நல்ல விஷயத்தை கொடுக்கும். இதுலதான் உங்களை கவனமா இருக்கும். மெயினா இவங்களுக்கு எந்த திசை கவனம்? சூரிய திசை, அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திர தசை, இதுல கொஞ்சம் கவனமாக பயணிக்கக்கூடிய காலத்தை நம்ம பயணிக்கணும். செவ்வாய் தசையும் கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது. இதான் உங்களுடைய வாழ்க்கை நட்சத்திர பலன். அடுத்து பதிவு வந்து லக்ன பலன் உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்க லக்னத்துக்கு எந்த திசை வந்தா எப்படி இருக்கும், அடுத்த வீடியோல கண்டிப்பா சந்திப்போம். நன்றி.